படம் எப்படி இருந்துச்சு?
என்னோட தலையோட வெறித்தனமான ஃபேன் வந்து ஒரு கிருஷ்ணகுமார் டைரக்டரா மாறி எடுத்திருக்காரு. படம் அருமையா இருக்குது. டூ கே கிட்ஸுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்றத அவ்வளவு அழகா வந்து இந்த ஆஹா எந்த பேபில சொல்லியிருக்காரு. டூ கே கிட்ஸை வளர்க்குற பேரண்ட்ஸ் கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும்.
படம் உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது சொல்லலாம். ஆஹ் யதார்த்தமா வந்தோம், உண்மையா அழகா இருந்தது. சுசீராமோட பாட்டு நல்லா இருந்தது. இந்த அளவுக்கு பண்ணுவாங்க நினைச்சு பார்க்கல. கிளைமேக்ஸ்லாம் பயங்கர ட்விஸ்டா இருந்தது.
காதல் ஜெயிச்சிருச்சு, காதல் வாழ்க.
இந்த பேபின்னு எடுத்திருக்காரு. கண்டிப்பா, ஏன்னா இளைய தலைமுறையை அக்கா சுகந்தி அக்கா வாழ வைக்கணும். அந்த இதுல வந்த என்னோட தலையோட வெறித்தனமான ஃபேன் வந்து ஒரு கிருஷ்ணகுமார் டைரக்டரா மாறி எடுத்திருக்காரு. படம் அருமையா இருக்குது. அதாவது பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள்ட்ட சண்டை பண்ணி வயலண்ட் பண்ணா அந்த குழந்தை வந்து ஃபியூச்சர்ல தன்னோட பொண்டாட்டியும் இந்த மாதிரி இருப்பாங்களே அப்படின்றத வந்து அது மைண்ட் பண்ணி அது ஒரு சினிமா கதையா எடுத்து ஒரு படத்துக்கு ஒரு நடிகருக்கு சொல்ல போற கதை தான். கதை சிம்பிள் கதையா இருந்தாலும் டூ கே கிட்ஸுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்றத அவ்வளவு அழகா வந்து இந்த ஆஹா எந்த பேபில சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இன்னைக்கு ஓ அதான் ஓஹோ சரி ஆஹான்னு சொல்லிக்கலாம்டா.
ஓஹோ
ஏ ஆகானாலும் ஓஹோனாலும் ஒண்ணுதான்டா சுகந்தி அக்கா சொன்னா, ஓகேவா? அது மாதிரி ஓஹோன்னு அந்த கிருஷ்ணகுமார் என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணகுமார. ஏன்னா நான் ஆரம்பம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வட்டம் பார்த்திருப்பேன். அதுல ஒரு விசுவாசமா பண்ணிருப்பாரு. அதே மாதிரி அவரோட படத்தை விசுவாசமா பண்ணிருக்காரு. தலையோட ஆசீர்வாதமும் அந்த பரமசிவனோட ஆசீர்வாதமும் இந்த மாதிரி கிரிவலம் முடிச்சுட்டு வந்து இது கிருஷ்ணகுமாருக்கு அர்ப்பணமான ஓஹோ எந்த பேபி சூப்பரா இருக்கு. அதை விட வந்து சாரி அதை விட வந்து விஷ்ணு விஷால் வந்து அழகா கேட்டு தன்னோட தவற படத்திலேயே ஒத்துக்கிறாரு. அவர் வாழ்க்கையில நடந்ததை ஒத்துக்கிறாரு. நிறைய வந்து ரீல் சீனியா நம்ம பார்த்தோம் இல்லையா, அது ஒரு ரியல் சீனா வந்து படத்தை எடுத்திருக்காங்க. ஆல் ஓவரா சூப்பரு. படம் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். ஓகே, என்னடா அதான் பா சாங்லாம் ஒரு வட்டம் கேட்கற மாதிரி போட்டிருக்காங்க.
பாட்டுலாம் பாட்டுலாம் எப்படி மேடம் இருக்கு? சாங் சாங்லாம் எப்படி?
ஒண்ணும் பிரச்சனை இல்ல, படத்துல எந்த லேகும் இல்ல. புதிய படங்களை நம்ம வாழ வைப்போம். டூ கே கிட்ஸ் வந்து அதாவது டூ கே கிட்ஸை வளர்க்குற பேரண்ட்ஸ் கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும்.
எல்லாருமே பார்க்கலாமா இல்ல?
எல்லாருமே பார்க்கலாம், எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா டூ கே கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிஸ் சீன்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பர்சனலா நடக்கத்தான் செய்யும். சரி, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம பார்த்துக்குவோம். ஓகே.
அண்ணா படம் எப்படி இருக்கு?
இந்த படம் உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது சொல்லலாம். ஆஹ் யதார்த்தமா வந்தோம், உண்மையா அழகா இருந்தது. சுசீராமோட பாட்டு நல்லா இருந்தது. அந்த காதல்ல தான் எல்லாருமே கடந்து வருவோம். அந்த வயசுல பள்ளி பருவம். இந்த மூணு பர்சனை எடுத்து இன்ட்ரோல் பிளாக்ஸ்ல முடிச்சிடுறாங்க. என்னடா இது, இதுக்கப்புறம் என்னடா பண்ண போறாங்க அடுத்ததுன்னு பார்த்தா இந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு நினச்சி பார்க்கல. கிளைமேக்ஸ்லாம் பயங்கர ட்விஸ்டாக இருந்தது. படம் எனி டைம் வாட்சபிள் மாதிரி ரொம்ப அழகா இருந்தது. படம் சூப்பராக பண்ணியிருக்காரு அந்த ருத்ரான்னு சொல்லிட்டு விஷ்ணு விஷாலோட தம்பி. எதிர்பார்க்கல இவ்வளோ அழகா படம் பண்ணுவாங்கன்னு. ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க.
படம் நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. ஏன்னா நான் அந்த படத்துல நடிச்சிருக்கேன், ஒரு ரெண்டு மூணு சீன் நடிச்சிருக்கேன். நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
அருமையா.
ஆ ஓகே, thank you.
படம் எப்படி இருக்கு? கதைக்களம் எப்படி இருக்கு? கதை என்ன மாதிரி கதைக்களமா இருக்கு? ஆ, விஷ்ணு விஷால் எப்படி நடிச்சிருக்காரு? Okay okay.
பத்தி சொல்லணும் அப்படின்னா எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே கிடையாது. ஏன்னா ருத்ரா வந்து புதுசா வந்த ஹீரோ. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம ஒரு நார்மல் படம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் போனோம். பட் உண்மையா சொல்லணும், ஆஹ் ஒரு டெபியூ ஹீரோ மாதிரி கிடையாது, ரொம்ப ப்ரொஃபஷனலா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே எல்லாமே சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஹீரோவா இருக்கட்டும், மூணு ஹீரோயின்ஸ் வராங்க அவங்களா இருக்கட்டும், எல்லாரோடைய ப்ரெசன்ஸுமே நல்லா இருக்கு. எங்கேயுமே அந்த படத்துல லேக், அந்த போர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஃபீல் ஆகல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைசி வரையுமே வந்து என்ஜாய் பண்ணோம். நல்லா இருக்கு.
ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம்.
எல்லாரும் எல்லாரும் பார்க்கலாம். அஹ் முக்கியமா இந்த படம் வந்து யங்ஸ்டர்ஸ், காலேஜ் முடிச்சுட்டு இல்ல காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு இந்த படம் வந்து ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகும். ஸோ நல்லா லைவ்லியா அந்த ஒரு ராம் காம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த ஃபீலோட சூப்பரா மர்ஜ் பண்ணியிருக்காங்க.
விஷ்ணு சார் ஃபேமிலி ஃபேமிலியா பண்ணிருக்கு விஷ்ணு சார்.
மிஷ்கின் சார் தானே கேட்குறீங்க? மிஷ்கின் சாரோட கேமியோ நல்லா இருக்கு. அவர் வந்து டான்ஸ் ஆடுற ஒரு சில சீக்வன்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க, அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு, நல்லா இருக்கு. நீங்க தியேட்டரா நீங்க ஒரு தியேட்டரிக்கல் ரிலீஸ்ல நீங்க வந்து ஒரு நல்ல படம் இந்த வீக்கெண்ட் பார்க்கணும் அப்படின்னா நான் இந்த படத்தை வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். தாராளமா வந்து ஒரு நல்ல படத்தை, ஒரு நல்ல ஃபீல் குட் படம் மூவி வந்து பார்க்கணும்.
படம் எப்படி மேம் இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? விஷ்ணு விஷால் எப்படி நடிச்சிருந்தாரு? நல்லா இருந்துச்சு சார். படம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
காதல் ஜெயிச்சிருச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. ஐயா, காதல் ஜெயிச்சிருச்சு, காதல் வாழ்க. படம் நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு ப்ரோ? படம் எப்படி இருந்துச்சு?